ஹலோ குமரி மக்களே, சாமி தோப்பு ஐயா வைகுண்டரோட 192வது அவதார தின விழாவுக்கு தான் வந்திருக்கோம். குமரி மாவட்டம் சாமி தோப்புல பிறந்த ஐயா வைகுண்டரோட இயற்பெயர் முடிசூடும் பெருமாள். மன்னருக்கு வைக்கிற பெயரான முடிசூடும் பெருமாள்னு எல்லாம் வைக்கக்கூடாதுன்னு ஆதிக்க சாதியினர் எதிர்ப்பு தெரிவிக்க இவங்க பெற்றோர் முத்துக்குட்டின்னு மாத்துறாங்க. பின்னால ஐயா வைகுண்டர்னு மக்களால் அழைக்கப்பட்டார். ஐயான்னா தந்தை, எங்களுடைய வழிகாட்டின்னு அர்த்தம். அப்படிதான் ஐயா வழின்னு ஆகுது. தெய்வீக அனுபவம் திருச்செந்தூர் போனப்போ கிடைக்குது. தமிழ்நாட்டுல நம்ம குமரி மாவட்டம் சாமிதோப்புல பிறந்த ஐயா வைகுண்டர் தான் சமூக சீர்திருத்தத்துக்கு எதிராக முதல் முதலாக குரல் கொடுத்த சமூக சீர்திருத்தவாதின்னு ஸ்கூல் புக்கும் சொல்லுது. அதுல சமபந்தி உணவு முறை, அதாவது சாதி மத பாகுபாடு இல்லாம எல்லாரும் ஒன்னாக உண்ணக்கூடிய சமபந்தி உணவு கான்செப்டா சொல்லப்படுது. அடுத்து பொது கிணறு முறை, சாதி பேதம் இல்லாம ஒரே கிணறு தண்ணியை எல்லாரும் யூஸ் பண்ணிக்கணும். ஆலய நுழைவுக்காக ஒடுக்கப்பட்ட மக்களை ஆலயங்கள் உள்ள அழைத்து செல்ல முற்பட்டாங்க. முழங்காலுக்கு கீழே வேட்டி அணியக்கூடாது, கீழ் சாதின்னு முத்திர குத்துனவங்க தோல்ல துண்டு போடக்கூடாது, இடுப்புல எடுத்து கட்டிக்கணும், எல்லாரும் சமந்தான்னு அதே துண்டை முத்திர குத்துனவங்க முன்னாடி தலைப்பாகையா கெட்ட சொன்னதே நம்ம ஐயா வைகுண்டர் தான். சோ இன்னைக்கு வரைக்கும் தலைப்பாகை அணிந்து தான் பக்தர்கள் வராங்க. பெண்களும் தோள் சீலை அணிய போராடி செயல்படுத்தினாங்க. திருவிதாங்கூர்னு சொல்லக்கூடிய கேரளாவோட தென்பகுதியில் நடக்கிற சீர்கேடுகளை களைய முற்படுறாங்க. இவங்க கான்செப்ட் சமத்துவம் தான். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், அதாவது பிறப்பின் அடிப்படையில எல்லா உயிர்களும் சமந்தான். அப்ப நடந்த ஆங்கிலேயரோட ஆட்சியை வெள்ளை பிசாசுகளின் ஆட்சியினும் திருவிதாங்கூர் ஆட்சியை கருப்பு பிசாசுகளின் ஆட்சியினும் விமர்சனம் பண்ணது தெரியாத TNPSC எக்ஸாமுக்கு படிக்கலான்னு இருக்க ஃப்ரெண்டுக்கு 19ஆம் 20ஆம் நூற்றாண்டில் தமிழகத்தில் சமூக அரசியல் மாற்றங்கள் டாபிக்ல ஐயா வைகுண்டர் பத்தின டாபிக் இருக்குன்னு சொல்லுங்க மக்களே. பாய்.